MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு இன்னும் ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்குது. இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. தமிழ்நாட்டு அரசியல்ல தொடர்ச்சியா பாஜக அதிமுக பற்றி நிறைய குற்றச்சாட்டுக்கள், கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதிலும் குறிப்பா நேற்றைக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது அதிமுக அணைய போற விளக்கு, அது அப்படித்தான் பரபரப்பா பேசுவாங்க, இப்படி எல்லாம் பேசுறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறீங்க சார்?
அதிமுக எம்ஜிஆர் அவர்களுடைய சமாதியில் இருக்கக்கூடிய அணையாத விளக்கு மாதிரி என்றைக்கும் அணையாத விளக்கு. அது 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட பிரம்மாண்டமான கட்சி. தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் குக்கிராமங்களில் எல்லாம் பரவி விரவி இருக்கக்கூடிய கட்சி. பாஜக எங்க இருக்குது? கமலாலயத்துல அது சிறை பிடிக்கப்பட்டிருக்கிறது. அது எரியக்கூடிய விளக்கு அல்ல. அந்த விளக்கு என்றைக்கும் எரியாது தமிழ்நாடு. அவர்கள் என்னதான் அவங்க அதை முயற்சி பண்ணாலும் அந்த விளக்கு எரிய போறது இல்லை. அந்த விளக்கு ஏற்கனவே அணைந்து போயிடுச்சு. அது தேர்தலுக்கு முன்பே பாஜக காணாம போயிடுச்சு.
இல்ல,
அண்ணாமலை தேர்தலுக்கு பின்னாடி காணாம போயிடுவார். அதுதான் உண்மை நிலவரம். அதுதான் தமிழ்நாடு. அவர் சும்மா அது வரைக்கும் பரபரப்பா பேசிட்டு இருப்பார்.
அவர் தேர்தல் எங்களாலதான் அதிமுக கடந்த தேர்தல்கள்ல ஒரு கௌரவமான வாக்கு வாங்கினாங்க, இப்ப நாங்களும் இல்ல, அதனால அது கவலை போற படகுதான் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு.
இவங்களாலதான் வாக்குகளை அதிமுக இழந்தது. ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. நான் 2019 இவங்களுடைய பிரதமர் மோடி அவர்களை பிரதமராக முன்னிறுத்தியதனால அதிமுக வாக்கு வங்கி 19.5% குறைந்து விட்டது. எப்பவுமே அவ்வளவு குறைவான வாக்குகளை அதிமுக பெற்றதில்லை. அதே அதிமுக 2021 சட்டமன்ற தேர்தலில் அந்த கூட்டணியிலே இருந்தாலும் எடப்பாடி அவர்களை முதல்வராக முன்னிறுத்திய போது 34.5% வாக்குகளை பெற்றது. அதனுடைய வாக்குகளை அது பெற்றது. அதிமுகவுடைய வாக்குகளை அது அதிகபட்சமான வாக்குகளை அது பெற்றது. திமுகவுக்கு அதுக்கும் கிட்டத்தட்ட 13 லட்சம் வாக்குகள் தான் வித்தியாசம். மிக குறைந்த வாக்கு எண்ணிக்கையில தான் பல தொகுதிகளை அவங்க இழந்தாங்க. அங்கெல்லாம் பாஜகவுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? பாஜக 3% கட்சிங்க. சீமான் சொல்றாரு, துணிச்சலா சொல்றாரு. அதுக்கு சவாலை ஏற்றுக்கொள்வாரா இவர் அண்ணாமலை? சீமான் என்ன சொல்றாரு? எங்களை விட பாஜக தனி கட்சியாக அவங்க நிற்கக்கூடிய தொகுதிகள்ல கூட்டணிகளை தவிர்த்து எங்களை விட, நாம் தமிழரை விட அவர்கள் ஒரு வாக்கு கூட வாங்கினாலும் நான் கட்சியை கலைச்சிடுவேன் சொல்றார்.
நாம் தமிழர் கட்சியை கலைச்சி விடுவேன்னு சொல்லி சீமான் சொல்றாரு. தான் உருவாக்கிய கட்சியவே கலைக்கிறதுக்கு அவர் தயாராகிறார். அந்த அளவுக்கு அவர் உறுதியா இருக்கார் அந்த விஷயத்துல. சரி, அதுக்கு பதில் சொல்றக்கூடிய இடத்துல அண்ணாமலை என்ன சொல்லணும்? அதிமுக பார்த்து குலைக்க கூடாது, அவரு சீமானை பார்த்து குலைக்கணும். என்ன சொல்லணும்? நீங்களை எங்களை விட நீங்க ஒரு வாக்கு கூட வாங்கிட்டீங்கன்னா நாங்க பாஜகவை மூட்டை கட்டிட்டு போயிடுறோம், தமிழ்நாட்டை விட்டு நாங்க போயிடுறோம் அப்படின்னு சொல்லணும். பதிலுக்கு இவர் சொன்னாரா? அந்த சவாலை ஏற்றுக்கொண்டாரா? ஏற்றுக்கொள்ளும் தைரியம் அவர்கிட்ட இருக்குதா? இல்ல. சீமானுக்கு அந்த உறுதிப்பாடும் தைரியம் இருந்துச்சு. அவர் நிச்சயமா களத்துல இருந்து சந்திச்சிருக்கிறாரு, அவர் பார்த்திருக்கிறாரு. இவரு ஏப்ரல் 4 வரைக்கும் இப்படியே பேசிக்கிட்டே இருப்பார். இவர் பேசுனதுக்கு தான் அவங்க அதிமுக பதில் சொல்றாங்க.
ஜூன் 4.
அதிமுக அவங்க எதையுமே இவர் மேல குற்றச்சாட்டை வைக்கல, நீ வரமாட்டே போக மாட்டேன்னு சொல்லல. ஆனா இவர் எதோ சொல்லிட்டே இருக்கிறாரு. சொல்லும் போது அதுக்கு பதில் அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுது. தினகரன் தலைமையில தேர்தலுக்கு பின்னாடி அதிமுக ஒருங்கிணைக்கப்படும். சசிகலா என்ன சொல்றாங்க? என் தலைமையில தேர்தலுக்கு பின்னாடி அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் இருக்கிறார், அவரை கைவிட்டார். ஓபிஎஸ் என் பின்னாடி 1.5 கோடி அதிமுக தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டே இருந்தார். அவரை கண்டுக்கல. இவர் கூட்டணியில் இருந்தா கூட ஓபிஎஸ் ஒரு ஆளாவே இவர் பார்க்கல. டிடிவி தினகரனை 1% வாக்கு வங்கி கூட இல்லாத தன்னுடைய கூடாரம் முழுமையாக காலியாகி நிர்வாகிகள் அத்தனை பேரும் அதிமுக போய் கடந்த ஓராண்டு 1.5 ஆண்டுகளை சேர்ந்துட்டாங்க. இப்ப அங்க இருக்கிற டிடிவி தினகரன் மட்டும்தான். ஓபிஎஸ் கூட 4 பேர் இருக்கிறாங்க, டிடிவி தினகரன் 4 பேர் கூட கிடையாது. அந்த ஓபிஎஸ் தலைமையில அதிமுக ஒருங்கிணையும் கூட சொல்லல அவர். டிடிவி தினகரன் ஒருங்கிணையும் சொல்றாரு. எவ்வளவு கேவலமான ஒரு பேச்சு பாருங்க. கொஞ்சமாவது புத்திசாலித்தனம் இருக்கணும்ல உங்க பேச்சுல. புத்திசாலித்தனம் இல்லாத பேச்சு அதான் அண்ணாமலையினுடைய பேச்சு. முன்பின் யோசித்து அவர் பேசுறது இல்லை. வாய்க்கு வந்தது அப்பப்போ ஏதாவது பேசிட்டே இருக்கிறார். நிர்வாகிகளோட கலந்து பேசி என்ன சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அக்கறையோட விஷயத்தை பார்க்கிறவர். அவர் பரபரப்பா பேசி பாஜகவை முன்னிலையில கொண்டு வந்துடலாம் பிளான் பண்றாரு. பாஜக அதிமுகவோட அதிக இடங்களை பெறும் சொல்றாரு. பாஜக தனித்து 20% வாக்குகளை பெறும் சொல்றாரு. கூட்டணியை தவிர்த்து கூட்டணியோட சேர்ந்து 20% வாக்குகள் சொன்னா கூட அதுவே வாய்ப்பு இல்லை. ஆனா அவங்களுக்கு 2019-14 அவங்க 19% வாக்குகளை வாங்கினாங்க பாஜக கூட்டணி. அன்னைக்கு அதுல தேமுதிக இருந்துச்சு. அன்னைக்கு தேமுதிக பலமான கட்சியா இருந்துச்சு. தேமுதிகவோட வாக்கு வங்கி அதுல 8% மேல, 10% தேமுதிக வாக்கு வங்கி.
பாக்கி மற்றவங்கெல்லாம் சேர்ந்தா 9%. அந்த 9%க்குள்ளதான் அன்னைக்கு பாஜகவும் இருந்துச்சு. அந்த பாஜக இன்னைக்கு தனித்து 20% வாங்குன்னு சொல்றாரு. இவருடைய ஜால்ராக்களும் அதே சொல்றாங்க. ஒன்னா கூடி அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஒன்னை சொல்லிக்கிட்டே இருந்தா மக்கள் நம்பிடுவாங்கன்னு நம்புறாங்க. ஆனா மக்கள் பரப்புரையில நம்ம பார்த்தோம், எங்கேயுமே பாஜகவோட பரப்புரைக்கு ஆட்கள் சேரல. நீ பாத்தீங்கல்ல, அதிமுகவோட பரப்புரைகளுக்கு ஆட்கள் எக்கச்சக்கமா வந்தாங்க. தேமுதிக பொதுச் செயலாளர் அந்த அம்மா விஜயகாந்த் மனைவி பேசின இடத்துல கூட ஏராளமான கூட்டம் கூடுச்சு. ஆனா இவங்க கூட்டணி கட்சிகள் நடத்தின கூட்டங்களுக்கு யாராவது மக்கள் வந்தாங்களா? இவங்க நடத்தின கூட்டத்துக்கு யாரும் வரல. அண்ணாமலையே வெறும் மைதானத்தை பார்த்து தான் பேசிட்டு இருந்தார். அதனால இவர் வந்து அந்த அதுக்கும் பின்னாடி மூணாவது இடத்துக்கு தான் நாங்க வருவோம்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு. சொல்லிட்டு இப்ப என்ன மாத்துறாரு தெரியுமா? நாங்க அதிமுக அதிக இடங்களை பிடிப்போம், ஒரு சில இடங்களையா நிச்சயமா நாங்க பிடிப்போங்கிறார். நாங்க தான் ரெண்டாவது இடத்துல இருந்தோம்னு சொன்னார். பிறகு மூணாவது இடம்னாரு. ஏன்னா சீமான் மூணாயிரத்துக்கு போட்டி போட ஆரம்பிச்ச உடனே, ஐயோ நம்ம சீமான்ட்ட மூணாயிரத்தை விட்டுறக்கூடாது, அட்லீஸ்ட் நம்ம மூணாயிரத்தையா பிடிச்சிக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்க மூணாயிரத்துக்கு வருவோம் சொல்லி அவர் வாயிலிருந்தே சொல்லிட்டார். அவர் இவ்வளவு இவ்வளவு பேச வேண்டிய அவசியமே கிடையாதுங்க.
தொடர்ச்சியாக பாஜகவினுடைய மேடைகள்ல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் படத்தை வராங்க, எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தை பயன்படுத்துறாங்க. அண்ணாமலை அவர்களும் சரி, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் சரி, ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவ தலைவர் தான், எம்ஜிஆருமே கூட இந்துத்துவ தலைவர் தான் அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்றாங்க. ஜெயக்குமார் அவர்கள் பேசும்போது அவங்களுக்குன்னு மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்கள் யாருமே இல்லை, அதனால எந்த தலைவர்களை அவங்க திருடிக்கிறாங்க அப்படிங்கிற அண்ணாமலை நான் அதிமுகவோடு பகிரங்கமா விவாதிக்க தயார் அப்படின்லாம் சொல்றாரு.
இவரோட விவாதிக்கிறதுக்கு யார் அனுப்புவாங்க? அதிமுக அப்படியே அனுப்பிச்சா கூட ஒரு கிளை செயலாளர் அனுப்பிச்சா போதும். அந்த லெவல் தான் இவரு. இவரு கூட பேசுறதுக்கு சமமான ஆள் யாருன்னா அதிமுக ஒரு கிளை செயலாளர் போனா போதும், ஒரு தொண்டர் போனா போதும். இவரோட சமமா பேசிக்கிறத விட அடிச்சு பேசிடுவாங்க. இவர்கிட்ட என்ன இருக்குது, சரக்கு இருக்குது. என்ன இந்துத்துவா என்பது ஒரு வாழ்க்கை நடைமுறை அப்படின்னு சொன்னாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? இந்துத்துவா என்பது ஒரு வாழ்வியல் நடைமுறை, வே ஆஃப் லைஃப் அப்படின்னாங்க. அது அந்த டெபினிஷன் படி பார்த்தா இந்துக்கள் அனைவருமே இந்துத்துவவாதிகள் தான். ஆனா பாஜக இந்துத்துவா என்று சொல்வது அது அல்ல. பாஜக இந்துத்துவா என்று சொல்வது சிறுபான்மையினருக்கு எந்த சலுகையும் தரக்கூடாது என்பது.
காஷ்மீர்ல ஆர்டிகல் 370 அமல்படுத்துவது, முத்தலாக் தடை சட்டத்தை அமல்படுத்துவது, அது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்களுக்கு ரிசர்வேஷன் கூடாது என்று உறுதியாக சொல்வது, மத ரீதியான ரிசர்வேஷன் கூடாது, இப்படி பல்வேறு விஷயங்கள்ல கான்ஸ்டிடியூஷனை நாங்க மாத்துவோம், அதுக்காக நாங்க வந்து பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம், ராமருக்கு கோயில் கட்டுவோம்னு சொல்லி கட்டிட்டோம். நாங்க ஆர்டிகிள் 370 நாங்க ரத்து பண்ணுவோம் சொன்னா ரத்து பண்ணிட்டோம். முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருவேன்னு சொன்னா கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த ஆட்சியில நாங்க செய்ய போறது என்னன்னா, ஒரே தேர்தல் ஒரே நாடு. அதான் இப்ப அவங்க முன் வைக்கிற விஷயம். அடுத்து என்ன செய்யறாங்க, இதெல்லாம் அவங்க தேர்தல் அறிக்கையில் இருக்கிற விஷயத்தை தான் நான் சொல்றேன். அடுத்து என்ன சொல்றாங்க, பொது சிவில் சட்டத்தை நாங்க அமல்படுத்துவோங்கிறாங்க. இதுக்கு ரெண்டுக்காகவும் நாங்க அரசியல் அமைப்பு சட்டத்தை நாங்க மாற்றி அமைப்போம், கான்ஸ்டிடியூஷனை நாங்க திருத்தம் கொண்டு வருவோம் சொல்றோம். அதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து தங்களுக்கு 370 சீட்டு அகில இந்திய அளவுல கிடைக்கும், பாஜகவுக்கு மட்டும், பாஜக கூட்டணி என்டிஏக்கு 400 சீட்டுகளுக்கு மேல கிடைக்கும் அப்படி என்று இவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா முதல் 3 கட்டங்கள்ல இவங்க என்ன பிரச்சாரம் பண்ணாங்க, அவங்க தேர்தல் அறிக்கையை பிரச்சாரம் பண்ணாங்க. நாங்க என்னென்ன செய்ய போறோம், நாங்க என்ன செஞ்சோம், நாங்க வந்தா என்ன செய்வோம். 2047 வரைக்கும் அவங்க நீட்டிச்சாங்க, தங்களுடைய வளர்ச்சியை பற்றி பேசினாங்க. உலகளவில் நாங்க பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு நாங்க வளர்ந்துருக்கோம், பொருளாதார ரீதியாக வளரக்கூடிய ஒரே நாடு இந்தியா தான் உலகத்திலேயே. இப்படிலாம் பல விஷயங்களை அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா 3 தேர்தல்கள்லையும் வாக்கு பதிவு சதவிகிதம் பெரிய சரிவை சந்திச்ச பிறகு அப்படி ஒரு சரிவு ஏற்படுவது என்பது ஆளுங்கட்சிக்கு எதிரானது என்ற கருத்து பரவலாக வந்தவுடனே பாஜக தலைவர்கள், பிரதமர் உட்பட அமித்ஷா உட்பட எல்லாருமே தங்களுடைய பிரச்சார உத்தியை மாற்றிக் கொண்டார்கள், தலைவர்களாக மாற்றி வளர்ச்சியை பேசுவதை நிறுத்தி கொண்டார்கள். வளர்ச்சியும் இந்துத்துவம் தான் எங்களுடைய கோட்பாடு. அடிப்படை கோட்பாடு என்ன? இந்துத்துவ வளர்ச்சி. இப்போ வளர்ச்சியை முன் வச்சா எடுபடாது தெரிஞ்ச உடனே இந்துத்துவா கையில் எடுத்தாங்க. 3 கட்டங்கள் முடிந்த உடனே இந்துத்துவா கையில் எடுத்தாங்க. எடுத்தது இவ்வளவு பரவாயில்லை, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் தங்கள் தேர்தல் அறிக்கையை பற்றி பேசிக் கொண்டிருந்த பாஜக காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. காங்கிரஸ் கட்சியை அசந்து போயிட்டாங்க. அவங்க தேர்தல் அறிக்கையை அவங்களே பேசாம இருக்கும்போது இவங்க இவ்வளவு தூரத்துக்கு பேசுறாங்களே சொல்லி அவங்க அசந்து போயிட்டாங்க.
காங்கிரஸ் கட்சியில இருக்க தேர்தல் அறிக்கையில சொன்ன விஷயங்கள் அப்படியே நியாயமா அவங்க சொன்ன விஷயத்தை எதிர்த்து பேசியிருந்தா பரவாயில்ல. ஆனா என்ன பேசினாங்க? அதை திரித்து பலவாறாக மாற்றி தங்கள் சௌரியத்துக்கு ஏற்றாற் போல அந்த அந்த தேர்தல் அறிக்கையை மாற்றி ஏராளமா பேச என்ன சொன்னாங்க?
சார், இப்ப
அவங்க தேர்தல் அறிக்கையில நாங்க சொத்து ஒரு பக்கமா குவிஞ்சிருக்கு இந்திய நாட்டுல, அதை நாங்க பரவலா விநியோகம் பண்ண போறோம் எல்லாருக்கும் சொன்னாங்க. அவ்வளவுதான் சொன்னாங்க. இவங்க என்ன எடுத்துக்கிட்டாங்க அதுல இருந்து? 2006ல மன்மோகன் சிங் பேசும்போது அவர் வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டுல இந்த நாட்டினுடைய சொத்துல முன்னுரிமை இருக்குன்னு சொன்னார். அதை எடுத்துக்கிட்டு எப்பயோ பேசுனது அது மன்மோகன் சிங் அறிக்கை வெளியிட்டாரு, நான் அப்படி பேசவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. சொல்லுங்க.
பாஜகவினர் தொடர்ந்து போது எடப்பாடி தலைமையிலான அதிமுக அப்படிங்கிறது வெகு சொற்பமான வாக்கு சதவீதத்தை தான் கைப்பற்றுவாங்க, அவங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க? எந்த அளவிற்கு அதிமுக இந்த தேர்தல்ல தங்களுக்கான பலத்தை நிரூபிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதிமுக 2019 தேர்தலுக்கு முன்னாடி இருந்து பாஜகவிடம், மதவாத பாஜகவிடம் இருந்தும் ஜாதிவாத பாமகவிடம் இருந்து வெளியே வந்தா, அவங்கள கூட்டணியிலிருந்து வெளியேற்றால் அதிமுக நிச்சயமாக வெற்றியை சந்திக்கும். நான் சொன்னது அதிமுக இந்த தேர்தல் அவங்க என்ன பிளான் பண்ணாங்க, பாஜக அதிமுக பிளவுபட்டு விட்டது என்ற பிரச்சாரத்தை பாஜகவும் திமுகவும் பலமா மக்கள் மத்தியில் எடுத்து திருப்பி திருப்பி அதை அவங்களுடைய பரப்புரைகளை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா நான் என்ன சொன்னேன், பாஜக அதிமுக பிளவுபடலை. அதிமுகவுல சசிகலாவும் தினகரனும் எப்ப வெளியேற்றப்பட்டாங்க? பன்னீர் அவர்கள் அதிமுகவுல அவர் இருந்தப்பதான் ஒருங்கிணைப்பாளராக அவர் தான் இருந்தார். அவர் இருந்தப்பதான் 2017 பொதுக்குழுல அவரே தான் தீர்மானத்தை முன்மொழிந்தாரு. அவர்கள் வெளியேற்றப்பட்டார். கட்சி விரோத நடவடிக்கைகளுக்காக சசிகலா அம்மையாரும் தினகரன் அவர்களும் வெளியேற்றப்பட்டார். அடுத்து என்னாச்சு? 2021 பன்னீர் அவர்கள் வெளியேற்றப்பட்டார். அவர் கூட இருந்த 4 பேரும் வெளியேற்ற. இது வந்து கட்சி விரோத நடவடிக்கைகள் வெளியேற்றப்பட்டார். அவங்க நான் சொல்றது என்னன்னா, வெளியேற்றப்பட்டதுனால கட்சி பிளவுபட்டு விட்டது சொல்ல முடியாது. கட்சி பிளவுபட்டிருந்தால் அதுக்கு நிச்சயமா செங்குத்து, குறிப்பா செங்குத்தா பிளவுபட்டிருந்தா தேர்தல் ஆணையம் எந்த அங்கீகாரத்தையும் கொடுக்காது, நீதிமன்றங்களும் அந்த அங்கீகாரத்தை ஒத்துக்கொள்ளாது.
இப்ப தொடர்ச்சியா
ஆனா ஜே ஜா அணியா பிரிஞ்சிருந்தப்ப கட்சியினுடைய சின்னம் முடக்கப்பட்டது, கட்சியினுடைய பெயர் முடக்கப்பட்டது, கொடி முடக்கப்பட்டது. அதே மாதிரி திரும்ப சசிகலாவும் ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பின்னாடி சசிகலா குரூப்பும் ஓபிஎஸ் குரூப்பும் தனித்தனியா இருந்தப்ப அப்ப முடக்கப்பட்டது.
நம்ம பார்த்தோம். ஆனா எப்போ ஒருங்கிணைக்கப்பட்டது? ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்னான பிறகு கட்சி ஒருங்கிணைக்கப்பட்டவங்க அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது. திரும்பவும் வந்து என்னாச்சு, அவங்களும் வெளியேறின பிறகும் இபிஎஸ் அவர்கள் தலைமையில கட்சி ஒருங்கிணைக்கப்பட்டதால் உச்ச நீதிமன்றம், டெல்லி உயர் நீதிமன்றம், தேர்தல் ஆணையத்துக்கு நீங்க அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுங்க, சின்னத்தை கொடுங்கன்னு சொன்ன பிறகுதான் கொடுத்தாங்க.
சரி, இப்ப நிறைய ஓகே.
அதிகபட்ச எம்எல்ஏக்கள், அதிகபட்ச எம்பிக்கள், அதிகபட்சமான பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் அனைவருமே 99% இபிஎஸ் ஓட இருக்கும்போது அந்த கட்சி பிளவுபட்டதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதே பொய்யான ஒரு கருத்தை திமுகவும் பாஜகவும் இணைந்து விதைத்தார்கள். அது எடுபடலை. அடுத்து என்ன பண்ணாங்க, அவங்க எங்களுக்குள்ளதான் போட்டினாங்க, களத்துல அதிமுக இல்லைன்னு சொல்லி பார்த்தாங்க, அதுவும் எடுபடலை. கடைசியா இப்ப என்ன செய்யறாங்கன்னா, இந்த கட்சி வந்துரும் போட்டுக்கு மேல வந்துருச்சு, அதனால என்ன பண்றாங்கன்னா கட்சிக்குள்ள தலைவர்களுக்குள்ள மோதலை உருவாக்குவதற்கு பொய்யான ஒரு கோல்முட்டு வேலையை செஞ்சு ஒரு பக்கம் திமுகவும் செய்யறாங்க, ஒரு பக்கம் பாஜகவும் அதே வேலையை தான் செய்யறாங்க. இவங்க காணாம போடுவாங்க காணாம போடுவான்னு பாஜக சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க காணாம போனா நல்லது, அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கலாம் பாக்குறாங்க. பட் அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் கட்சியை வலுவாக்கி இருக்கிறார்கள், முன்ன எப்போதையும் விட பலமாக்கி இருக்கிறார்கள். திமுக குறிப்பா முக்கியமான விஷயம் இது, திமுகவுடைய அதிருப்தி வாக்குகள் பலமா இருக்கு. அந்த வாக்குகள் ஒருமுகமா அதிமுக போயிடக்கூடாது. போனா அதிமுக பலத்தை ஃபீல் பண்ணிடுவாங்க, 39 தொகுதிகள் ஜெயிச்சிடுவாங்க இந்த மாதிரி போனா. ஆனா அதனாலதான் திமுக என்ன பண்றாங்க, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தங்களுக்கு எதிர்ப்பு வாக்குகள் பிரிந்து போனால் ஒருமுகமா போகலைன்னா நம்ம தப்பிச்சுக்கலாம். அதைத்தான் பாஜகவும் நினைத்தது. ஆனா அதிமுக அதை நிச்சயமாக முறியடித்து விட்டார்.
இறுதியாக நிறைவு கேள்வியாக, நிறைய ஊடகங்கள்ல பார்க்கிறோம், அதிமுக மீண்டும் ஓபிஎஸ் அவர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது, டிடிவி சசிகலா அவர்கள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் கேள்விப்படுறோம். எந்த அளவிற்கு இந்த இணைப்புங்கிறது சாத்தியமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இணைப்பு எப்ப சாத்தியமாகும்? ஓபிஎஸ் அவர்களோ அவர்களோ சசிகலா அவர்களோ பலத்தை நிரூபிச்சா வாய்ப்பு இருக்கு. அவங்க பலத்தை நிரூபிக்கணும். அவங்களுக்கு என்ன, அவங்க பலத்தை பாஜகவே ஏத்துக்கிறத. ஓபிஎஸ்க்கு ஒரு சீட்டு தான் கொடுத்தாங்க, 3 சீட்டு குறைந்தது கொடுத்தோம், ஒரு சீட்டு தான் கொடுத்தோம். தினகரனுக்கு 2 சீட்டு. எப்படிங்க பலத்தை அவங்க இந்த 2 சீட்லையும் அவங்க எப்படி நிரூபிக்க முடியும்? ஸோ அவங்களுக்கு பெரிய அளவுக்கு அவங்க பின்னாடி தொண்டர்கள் இருக்காங்கன்னா என்ன செய்யணும்? அதிமுக பாஜக என்ன செஞ்சுக்கணும்? ஓபிஎஸ்க்கு 1.5 லட்சம் 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னா அவர் என்ன செஞ்சுக்கணும்? அவருக்கு ஒரு 20 சீட்டு.
ஒரு சீட்டு தான் கொடுத்தாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அவங்களே அதை ஏத்துக்கணும். எப்படிங்க இவங்க பலத்தை நிரூபிச்சா அதிமுக கைப்பற்றலாம், அதை நான் ஒத்துக்கிறேன். இவங்க எப்படி பலத்தை நிரூபிப்பாங்க? ஒரு சீட்டுல ரெண்டு சீட்டுல நின்று சசிகலாம தேர்தலை சந்திக்கிறார், விலகி நிற்கிறார். இவங்க பலத்தை நிரூபிக்காமல் எப்படி வந்து இவங்க வந்து அதிமுக பிடிக்க முடியும்? அது ஒரு வாய்ப்பு இல்லை. அடுத்து அதிமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க 3 பேரையும் மற்ற யாரையும் நாங்க சேர்த்துக்கிறோம், இந்த 3 பேரையும் மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலும் சேர்க்க மாட்டோம்னு தெளிவா இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டாங்க. அதனால அவங்கள கட்சியில சேர்க்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்க பலமா இல்லை, ஒற்றை ஆட்களா ரெட்டை ஆட்களா இருக்கிறாங்க. அந்த ஒருத்தரை 4 பேரை சேர்த்து கட்சி எப்படி பலமடைய போகுது? சசிகலா அம்மையாரெல்லாம் கட்சியில சேர்த்தா என்ன ஆபத்துன்னா, பெண்கள் இதே ஓபிஎஸ் என்ன பிரச்சாரம் பண்ணாரு, அந்த ஜெயலலிதா அம்மா கொலையில சசிகலா அம்மா பங்கு இருக்குங்கிற மாதிரி தானே பேசினாரு. மறைமுகமா அந்த பிரச்சாரத்தை தானே எடுத்துட்டு போனாரு. தர்ம யுத்தத்துல அவர் பண்ணது மேஜர் அந்த பிரச்சாரம் தமிழ்நாட்டு பெண்கள் மத்தியில, மகளிர் மத்தியில பெரிய அளவுக்கு போயிருக்கு. அவங்க இன்னும் நம்புறாங்க. அதனால அவங்க எல்லாம் சசிகலா அம்மையாரை சேர்த்தா அவங்க வரமாட்டாங்க. டிடி தினகரனை சேர்த்தா குடும்பம் வந்துச்சுன்னா அந்த கட்சி நாசமாயிடும். அதை சொன்னவர் நான் இபிஎஸ் இல்லை, ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ் இப்ப சேர்க்கறதுக்கு என்ன இருக்குது அவருக்கு? ஒண்ணுமே இல்லாம தனிமைப்பட்டு போனாரு, அவர் எப்படி சேர்ப்பாங்க? ஓபிஎஸ் நான் சொல்றேன், இந்த தேர்தலுக்கு பின்னாடி பாஜக போய் சேர, இல்லாட்டி அவர் ஒரு கவர்னர் போஸ்ட் எங்கேயாவது கொடுப்பாங்க. இப்ப பாண்டிச்சேரியில கவர்னர் போஸ்ட் வேக்கண்டா இருக்கு, தெலுங்கானால ஏதாவது ஒரு இடத்துல அவருக்கு அந்த போஸ்ட்டை வேணா கொடுக்கலாம். தேர்தலுக்கு பின்னாடி தான் நடக்கும். அதிமுக எமர்ஜ் ஆகும். நான் சொல்றேன், 6 சீட்ல உறுதியா ஜெயிப்பாங்க. 17 சீட்ல அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேல ஒரு 8-10 சீட்ல அவங்களுக்கும் திமுகவுக்கும் 50-50 சான்ஸ் இருக்கு. அதனால திமுக விட அதிமுக அதிகமான இடங்களை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் இதுக்கான தரவுகளை நான் ஏராளமா பல்வேறு ஊடகங்களை கொடுத்துட்டே இருக்கிறேன். அந்த தரவுகள் அடிப்படையில தான் நான் பேசுறேன், கண்மூடித்தனமா பேசுறேன்.